Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் புஜ்ஜி அட் அனுப்பட்டி. அனுப்பட்டிங்கிறது ஊரு பேரு, புஜ்ஜிங்கிறது இவங்க வளர்க்குற ஆட்டுக்குட்டியோட பேரு. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். புதுமுக இயக்குனர் ராம் கந்தசாமி அவர்களுடைய எழுத்து, இயக்கம், தயாரிப்புல வெளிவர இருக்க படம் தான் இந்த புஜ்ஜி அட் அனுப்பட்டி திரைப்படம். இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் புதுமுகங்கள் தான் சொல்லணும். இசை கார்த்திக் ராஜா, பாடல்கள் கு கார்த்திக் அவர்கள். அந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கோயமுத்தூர், அதாவது கோவை மாவட்டத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பிள்ளை. இவங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க வர்றாங்க. இப்படி வந்துகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில ஒரு கட்டத்துல ஒரு முள்ளுக்குள்ள, அதாவது ஒரு புதர் முள்ளுக்குள்ள வந்து ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி ஒண்ணு அந்த புதர் முள்ளுக்குள்ள மாட்டிக்கிறது. இதை பார்த்து அந்த பெண் குழந்தை வந்து அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்து வீட்டுல வந்து வளர்க்குறாங்க. இவங்க அப்பா வந்து ஆல்ரெடி குடிகாரனா இருக்காப்புல. இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலையில ஆட்டுக்குட்டிக்கு பேர் வைக்கிறாங்க. அந்த ஆட்டுக்குட்டியோட பேர் தான் புஜ்ஜி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில ஒரு கட்டத்துல அந்த ஆட்டுக்குட்டியை தேடி ஒருத்தவங்க வராங்க. எங்க ஆட்டுக்குட்டின்னு தேடி வராங்க. தேடி வந்தவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. அவங்க அம்மா அப்பா கொடுத்துறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த பெண் குழந்தை அழுகுது. அழுகுனதுக்கப்புறம் அந்த கூட இருக்கக்கூடிய அந்த ஊர்ல ஒரு மிராசுதார் மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் அந்த ஆட்டுக்குட்டிக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து இவங்ககிட்ட கொடுத்துறாரு. கொடுத்து இப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பெண் குழந்தை ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில அவங்க அப்பா குடிகாரன் அப்பா என்ன பண்றாருன்னா, அனுப்பட்டிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்து இந்த ஆட்டுக்குட்டியை வந்து குடிக்கிறதுக்கு பணம் இல்லாம வித்துடுறாப்புல. வித்ததுக்கு அப்புறமா இவங்க அந்த ஆட்டுக்குட்டியை தேடி போறாங்க. தேடி போனவங்களுக்கு ஆட்டுக்குட்டி கிடைச்சா இல்லையா, அந்த அனுப்பட்டி கிராமத்துல அந்த ஆட்டுக்குட்டி இருந்துச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த புஜ்ஜி அட் அனுப்பட்டி திரைப்படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்கள் இசையும் சூப்பர். கார்த்திக் ராஜா அவர்களுடைய பின்னணி இசையும் பாடல்கள் இசையும் ரொம்பவே அற்புதமா இருக்கு. கு கார்த்திக் அவர்களுடைய பாடல் வரிகளும் நல்லா இருக்கு. அப்புறம் ஆர்ட் டைரக்ஷன் அதுவும் நல்லா இருக்கு. யதார்த்தமா அந்த கிராமத்து அழகை வந்து ஒளிப்பதிவாளர் வந்து அழகா படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு. நடிச்சவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரக்டராகவே, புஜ்ஜியை வளர்க்கக்கூடிய அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பேர் சொல்லணும்னு எந்த விதமான அவசியம் இல்லை, இந்த படமே அவங்களுடைய பேர் சொல்லும். இயக்குனர் ராம் கந்தசாமி அவர்களுடைய யதார்த்தமான வசனங்களா இருக்கட்டும், திரைக்கதையா இருக்கட்டும், இது வந்து ஒரு படம் மாதிரி இல்லாம நம்ம கிராமத்துல நடந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த ஆட்டுக்குட்டியை தேடி அலையிற விஷயங்கள், அதுக்காக இவங்க மெனக்கெடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள், முடியாதுன்னு ஒரு சில விஷயங்கள் முடியாம இருந்தா கூட அதுக்கான முயற்சிகள்லாம் நல்லா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த Bujji at Anupatti திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய ஒரு நல்ல தமிழ் சினிமான்னு கூட சொல்லலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள், உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.